அன்று முப்போகம் விளைந்த தஞ்சை, தஞ்சை விளைந்தால் தமிழ்நாட்டில் பஞ்சமில்லை, தமிழ்நாடு விளைந்தால் இந்திய துணைக்கண்டத்தில் பஞ்சமில்லை, பசி இல்லை. ஆனால் இன்று தஞ்சை எந்த காவிரியை தடுத்து கல்லணை எட்டி பாசனத்திற்கு நம் பாட்டன் பயன்படுத்தினானோ அதே காவிரியிலே நூத்தம்பது டிஎம்சி தண்ணீரை பெற முடியாமல் அவன் பேரனும் பேத்திகளும் தவித்து போய் வறண்டு போய் வாழ்க்கை இருண்டு போய் நிற்பதை நாம் பார்க்கிறோம். நானூத்தி ஐம்பது டிஎம்சி ஐநூறு டிஎம்சி தண்ணி வந்து கொண்டிருந்த காலத்தில் இன்றைக்கு நூத்தி ஐம்பது டிஎம்சிக்கு அறுபது எழுபது டிஎம்சிக்கு, அதைத்தான் நம்முடைய அப்பா நல்லகண் அவர்கள், நல்லுசாமி அவர்கள் சொல்லுகிறார்கள். ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு விநியோகம் செய்ய வேண்டும், நீரை பிரித்து தர வேண்டும் என்று. என் நீர் என்னுடைய உரிமை, தமிழ் தேசியத்தின் அடிப்படை உரிமை. அதை தர மறுக்கிறது கர்நாடகா, பெற்றுத்தர அமல் வேடிக்கை பார்க்கிறது இந்த ஆட்சியாளர்களில் இந்திய நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற இந்த கட்சிகள் ஆட்சி. இதற்கு காரணம் என்னவென்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பிதங்கைகள் என் உயிரினுமிலே உடன் பிறந்தார்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இங்கே முப்போகம் விளைந்த நிலம் வறண்டு இன்னைக்கு ஒரு போகம் விளைவதற்கு கூட தண்ணீருக்கு ஊரான்ட்டே கையேந்திர நிலைமைக்கு நிற்க காரணம் இந்த இடத்திலே பாருங்கள். காவிரியிலே தொடர்ச்சியாக தண்ணீர் வந்து கொண்டிருந்தால் ஆற்று மணலை அள்ளி விற்க முடியாது. வளத்தை எப்படி அள்ளி விற்கிறான் பார். தண்ணி தொடர்ச்சியாக வந்து கொண்டிருந்தால் ஒரு இடத்துல மண் இருக்கா பாரு, மணலை அள்ளிட்டதுனால மணலை அள்ளிட்டதுனால மண்ணு வந்துருச்சு. மண்ணு வந்துட்டதுனால செடி கொடி மரம் முளைச்சிருச்சு. ஆத்துக்குள்ள நடு ஆத்துல மரம் செடி கொடி முளைக்காது, ரெண்டு பக்கம் கரையில தான் நாதனம் முளைக்கும். ஆனால் மணலை அள்ளிவிட்டால், மண் வந்து விட்டால் அங்கே மரம் செடி கொடி முளைச்சிரும், ஆறு செத்துரும். தம்பி ஹுமாயூன் சொன்னார் பாருங்க, மூணு அடிதான் அள்ள வேண்டும், ஆனால் முப்பது அடிக்கு இரும்பு கை கொண்டாடுறான் போக்களேன் எந்திரம் கொண்டு அல்ல அனுமதித்தவனவன் இந்த ஆட்சியாளர். ஏரி குளத்தை வெட்டச் சொல்லுகிறோம், வெட்டினான் ஆற்றுக்குள்ளே. ஆற்று நீரை தேக்க அங்கே ஏரி குளத்தை வெட்டினான். அவன் ஆற்றுக்குள்ளே வெட்டிட்டான், வெட்டிட்டான் பார். எதற்கு இந்த குழி சீமான் என்னை தூக்கி இதிலே போட்டு புதை என்று அவன் சொல்லுகிறான். Me too.